இவர் வந்து முப்பது ஆண்டு காலமாக யவனிகா ஸ்ரீராம் அப்பாவோட நண்பர், மிகச்சிறந்த கவிஞர். நம் நம்ம கவிஞர்கள் மட்டும் இல்லாமல் அயலக கவிஞர்களும் வந்து இவரை வந்து உற்சாகமாக கொண்டாடுவாங்க. இவர்களோட இவருடைய கவித்துவத்தில் இருக்கிற மனித உறவுகளை, வாழ்க்கை சிக்கல்களை பேசக்கூடிய உத்தி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். கவிஞர் ஐயப்ப மாதவன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
எது பேப்பரை படித்து கொடுத்துருவோம். அண்ணன் வந்தால் தானே ஆரம்பிக்க முடியும். ஆ அண்ணே வாங்கண்ணே. கிடக்கட்டும் கழுதை. ம் சரி அண்ணன், இப்போ இதில் பூரா அவன் அவன் தான் எழுதி வச்சுருக்கேன். அதனால் அண்ணன்ட்ட முதலே வந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவோம். அண்ணே ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே. அவன் அவன் எழுதி வச்சுருக்கேன்.
டேய் காலில் விழுறா.
வேணாம், இப்போ பல முறை விழுந்தாச்சு. அண்ணன் கவிதை வந்து ரெண்டு முறை படித்தால் புரியும், மூன்று முறை படித்தால் புரியும்லாம் சொன்னாங்க இளம்பிறை. அப்படிலாம் கிடையாது. காஃபி டேபிள்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைய விட்டுட்டு வெளியே போயிடுவார், நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில் போய் புதுசாக ஒரு கண்ணாடி போட்ட ஒரு காஃபி டேபிள் வாங்கிட்டு வருவான். அது அழுதுகிட்டே இருக்கும் குழந்தை, தொட்டிலையும் போட மாட்டான். அதில் போய் புதுசாக உனக்காக பாரு, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு காஃபி டேபிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு அது மேலே கொண்டே வைப்பான். ஒட்டஞ்சு கழுத்து துண்டாக போயிடும். அண்ணன் கவிதை படித்த பிறகு எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. அது ஒரு கவிதைக்குள்ளே பதினஞ்சு கவிதை பதினாறு கவிதை இருக்குது. எதை பேசுகிறதுனே எனக்கு ரொம்ப குழப்பமாகி ரெண்டு கவிதையை வந்து அண்ணன் ஒரு கவிதையை சொன்னார், அப்புறம் அம்பிகா ஒரு கவிதையை சொன்னாங்க. ரெண்டு கவிதை எனக்கு ரொம்ப, அதுவும் பல முறை படித்தேன். ரெண்டு முறையெல்லாம் படித்தா சத்தியமாக புரியாது. பல முறை வாசிக்கணும், அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஏன்னா அவருடைய அந்த ஆளுமை, கவி ஆளுமை, ஜோக்ஸ் அப்பார்ட், பட் அவருடைய மொழி வந்து அவ்வளோ ஒரு, அவர்கிட்டருந்து தான் நான் அவர்கிட்ட முப்பது வருடமாக அவர் கூட தான் பயணப்பட்டுட்ருக்கேன். அதனால் அவருடைய யாராவது அவரை பா பார்த்து காப்பி அடிச்சு எழுதுனாங்கன்னா கண்டுபிடிச்சிருவேன். அண்ணே உங்கள் கவிதை எவனோ எழுதியிருக்கேன் அண்ணே, எங்கே போனாலும் க கண்டுபிடிச்சலாம். எவனையா கவிதை எவனா எழுதுனானா உங்கள் கவிதையை காப்பி அடிச்சிருக்காங்க. ஸோ சில வேளையில் இவரே எழுதி கொடுத்தாலும் கொடுத்துருப்பார், எனக்கு தெரியல. ஆனால் எங்கே இருந்தாலும் அண்ணனுடைய கவிதை எனக்கு வந்து ரொம்ப பரிச்சயம். கிட்டத்தட்ட என்னுடைய இரண்டாவது கவிதை நூலிருந்து அண்ணன் கூட நான் வந்து பழகிட்டுருக்கேன். ரொம்ப நெருக்கமாக அண்ணன் கூட பழக ஆரம்பித்த பிறகு நம்ம நெருங்கிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப செல்லமாக பேசுவோம்ல, வாடா போடா அது மாதிரி நிறைய ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே என்னடா பண்ணிகிட்ருக்க இது பொறுமையாக ரொம்ப பொறுமையாக சொல்லட்டும், எவ்வளோ எவ்வளோ தூரம் தான் போகிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூப்பிட்டு சொன்னார். டேய் எல்லோரும் இருக்கும்போது ஏன்டா என் மானத்தை வாங்குறேன், அண்ணன்னு கூப்பிட்றா அப்படின்னார். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அண்ணன் தான் கூப்பிட்றேன். சில வேளையில் போதை தலைக்கு உச்சி போயிடுச்சுன்னா போடாமனே அவனே ஆரம்பிச்சிடுவேன், கண்டுக்க மாட்டார். போதையில் தானே சொல்கிறேன். ஆனால் மறுநாள் காலையில் ரொம்ப அன்பாக அண்ணன் தான் ஆரம்பிப்பேன். அந்த இரவு கழிந்து அப்போ காம்ப்ரமைஸ் ஆயிடுவார். சரி நைட்டு ஏதோ போதையில் சொல்லியிருக்கேன், காலையில் அண்ணேன்னு சொல்லிட்டேன், ஒன்றும் மன்னிச்சிருவார் மன்னிச்சிருவார். அவருடைய அந்த இரவு என்பது உறங்கல்ல வந்து எனக்கு மிக பிடித்தமான ஒரு கவிதை தொகுப்பு. அவர் வந்து அதை அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியாக இருக்குது அந்த புக்கு வந்ததுக்கு. அது அவரே சொல்லுவார். அது அவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு அந்த வேர்க்கடை வேர்க்கடலை வடிவத்தில் கடவுள் இருக்கிறான் என்ற கவிதை வந்து அப்படியே அவர் அவருடைய கவிதை எல்லாத்தையுமே மனப்பாடமே சொல்லுவார். நான் சொல்லுவேன், அண்ணா இந்த கவிதை ஒரு தடவை சொல்லுங்கள் அப்படிமே அப்படியே மனப்பாடமாக முழு கவிதையும் சொல்லிடுவார். என் கவிதை ஒரு கவிதை எனக்கு சொல்ல தெரியாது, ஒரு ஹைக்கூ கவிதையில் தான் கூட சொல்ல தெரியாது. அது அதுக்கு எனக்கு அந்த சக்தியெலாம் கிடையாது. அவருக்கு அந்த ஆற்றல் உண்டு யவனிகாவுக்கு. எது எது குறித்து வேணாலும் பேசுகிற அந்த ஆச்சரியம் வந்து எனக்கு, நான் புத்தகமே நிறைய படிக்க மாட்டேன். ஆனால் அவர் சொல்கிற படித்த புத்தகங்கள் பூரா எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஃபோன் எடுத்தோம்னா நானும் அவரும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுவோம். நான் அதிகமாக பேச மாட்டேன், அவர் தான் பேசுவார். ஏதாவது ஒரு டவுட் கேட்டேன்னா அதை பற்றி என்னை கிளாரிஃபை பண்ணிடுவார். அதுக்கப்புறம் நான் அந்த புத்தகத்தை விலைக்கு வாங்க வேண்டியதே கிடையாது, அவரே சொல்லிடுவார் எல்லாத்தையுமே. அப்போ நான் வந்து இது இது ஒரு கட்டுரை மாதிரி எழுதினேன். லீனா மணிமேலுக்கு வந்து இந்த என்ன என்ன புக்கு அது, நம்மளாம் போனோம்லாங்க, கிச்சிலி பிச்சிலி, அந்த புக்கு பேர் என்ன, சிச்சிலின்னு ஒரு புத்தகம். அதுக்கு வந்து நான் மிகப்பெரிய நீண்ட கட்டுரை ஒன்று வாசித்தேன். அதே ஸ்டைலில் தான் அண்ணனுக்கு எழுதணும் அப்படின்னு தோணுச்சு. அண்ணன் படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னார். நான் படிக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே. என் நினைவில் யவனியாவை ஒழுங்கு செய்கிறேன். இது யவனியான்னு போட்டேன், உன் உன்னைன்னு இருக்கிறதுல நான் இப்படி மாற்றிக்கிட்டேன். என் நினைவில் யவனிகாவை ஒழுங்கு செய்கிறேன். ஜன்னல் வெளியே மலை முகடுகளை பார்த்து கொண்டும் தன் கைலியை சரி செய்து கொண்டும் ஒரு சிகரெட்டை உதட்டில் தொங்கவிட்டபடி அடுப்பை பற்ற வைக்கிறான். இது வந்து நான் சின்னாலப்பட்டிக்கு போகும்போது அவர் வீட்டில் தங்கி இருக்கும்போது அன்றாட நான் பார்க்கக்கூடிய காட்சி தான் அது. பீடி இல்லாமல் அவர் சமையல் பண்ண மாட்டார், சிக்கனை வெட்ட மாட்டார். பீடி வாயில் இருந்துகிட்டே இருக்கும், இல்லை சிகரெட் இருந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு கவிதையில் அதை அதை எழுதியிருக்கார். முழு நேரமும் பொழுதுகளினிடையே எதையாவது செய்து கொண்டு கவிதையை சமைத்து கொண்டிருக்கிறான். இடையிடையே ஃபோனில் உரையாடி கொண்டு அவனின் அன்றாடச் செலவினங்களை நாசுக்காக ஓர் இழையறாமல் நெய்து விடுகிறான். ஆ பேசவா?
நீங்கள் பேசுகிற எனக்கு பேசுகிற உற்சாகம் போயிரும்ல. ஆ ஓகே. இடையிடையே ஃபோனில் உரையாடி கொண்டு அவனின் அன்றாடச் செலவினங்களை நாசூக்காக ஓர் இழை அறாமல் நெய்து விடுகிறான். அவன் மனக்கண்ணில் மலை முகடுகள், பறவைகள் காட்சிகளாய் எழுகின்றன. குறுக்கிடும் ஒரு பெண்ணின் குரலில் திடுக்கிட்டு திட்டி தீர்க்கிறான். அது வேற யாரும் இல்லை, பேபி. ஜ ஜன்னலுக்கு வெளியே பெரும் மழை கொட்டி தீர்க்கிறது. அவை கவிஞனின் ஆழ் மனதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அவனிடம் எப்போதும் ஒரு நதியும் கடலும் கூடவே பயணித்து கொண்டிருக்கின்றன. அவன் அருகில் நிற்கையில் கடலின் பெருமோசை கேட்கிறது. நதியின் சலசலப்பு ரம்மியமாய் ஒலிக்கிறது. அவன் வீட்டருகில் துறைமுகமோ நதித்துவாரமோ இருக்க வேண்டியதில்லை. அவன் அவற்றை கை விரல்களுக்குள் மூடி வைத்திருக்கிறான். யவனியாவுடைய அந்த சொல் வந்து ஒரு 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 ஃப்ளோவில் வந்து அவர் எழுதிட்டே இருப்பார். ஒரு கவிதை எழுத ஆரம்பித்தா அதை முடிச்சுட்டு தான் விடுவார். எவனாவது கிண்டல் பண்ணான்னு அருகாமை அருகாமையை பற்றி அது கிண்டலாக ஒரு கவிதை வேறு எழுதி பிரமாதமாக பண்ணியிருந்த. அப்படி இளம் பருவத்தில் காதல் கதைகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறான். நிறைய சொல்லுவார். அப்போ நமக்கு ஒரே மூடாயிரும், நம்ம இதுமாதிரி ஒரு பொண்ணை காதலிக்கலையே அப்படின்னு மூடை கிளப்பி விட்டுருவார். அந்த காதல் கவிதையை கேட்டோம்னா காதல் கதை சொல்லுவார். ஒரு அழகான பெண்ணை அவர் எப்படி காதலிச்சார், அவர் எப்படி சந்திச்சாருன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு கிளர்ச்சி எழக்கூடிய அளவில் அந்த கவிதை கதை கதை சொல்லுவார், காதல் கதையை. இளம் பருவத்தில் காதல் கதைகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறான். காதலின் அழகை பற்றி விவரிக்கும்போது என் முன்னே ஓர் அழகிய வானவில் தோன்றிவிடும். இந்த காதல் கதைகளை விலாவாரியாக சொன்னபோது எனக்கும் அவனுக்கும் நன்றாகவே வயசாகி இருந்தது. இதெல்லாம் இப்போ பேசினது இந்த காதல் கதையெல்லாம். அதில் ரெண்டு பேருக்கும் வயசாகி போச்சு. ஒரு பெரிய உண்மையை என்னிடம் சொன்னான். காதலிக்கும் போதுதான் முழு மனி முழு மனிதனாக இருந்தானாம். யோசித்து பார்த்துவிட்டு கைகளை குலுக்கினேன். பற்பல காதல் கதைகளில் வாழ்ந்தவன் பிறகு அவற்றையெல்லாம் கவிதைகளாக்கி என்னிடம் தந்தபோது பெரும் மகிழ்வுடன் வாசிக்கத் தொடங்கிவிட்டேன். அவனுக்கு கிடைத்த வாழ்வில் சமரசத்திற்கு வழியேதும் இல்லாதிருந்தது. எங்கும் நடக்கும் சண்டைகளுக்கு அவன் ஒரு நீதிமானாக இருந்ததை பார்த்திருக்கிறேன். என்னென்னா, டெய்லி நான் ஃபோன் பண்ணுவேன் அவருக்கு. பெரும்பாலும் எங்கேஜ்டாகவே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பார். யார்கிட்ட இவன் பேசுகிறானே குழப்பமாயிரும். இப்போ பா சில வேளையில் நான் பக்கத்தில் இருக்கும்போது பேசும்போது சில நிறைய அபலை பெண்கள் தான் பேசுவாங்க.
அவர் ஒரு கவுன்சிலராக மாறிடுவார். கவுன்சிலிங் பண்ணி பண்ணி இப்படிலாம் பேசாத, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன ஏதாவது எழுதி தரணுமா, கட்டுரை கவிதை அப்படிலாம் கேட்பார். அது மாதிரி முன்னுரை அணிந்துரை கவிதையை எழுதி கொடுப்பாருங்க.
முன்னுரை முன்னுரை
கவுன்சிலிங்கில் அதெல்லாம் சேருமா?
ஆ ஆமாம்
சரி,
பிளர்பு.
ஆமாம், கவிதையை திருத்தி கொடுக்க சொன்னோம்னா அவர் கவிதையை மாற்றிடுவார். அதனால் நம்ம கவிதையெல்லாம் ஜாக்கிரதையாக தான் வச்சுக்கணும். நம்ம இந்த அண்ணே இந்த கவிதை எப்படி இருக்குண்ணே குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாத்தையும் திருத்தி அவர் கவிதையை மாற்றி கொடுத்துருவார். ஏன்னா இது போஸ்ட் எதில் பப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா இது யார் ஐயப்ப மாதவன் போட்டிருக்கு யவனியா கவிதை மாதிரிலாம் இருக்கும்பாங்க. அதனால் அவர்கிட்ட கவிதையெல்லாம் கொடுக்கலாம். அது அணிந்துரை இந்த இதெல்லாம் கொடுத்தா தப்பிச்சுக்கலாம், முன்னுரை அதெல்லாம் கொடுத்தா தப்பிச்சுக்கலாம். ஆனால் ஒரே ஸ்ட்ரோக்கில் அது முன்னுரை அவர் சொல்ல சொல்ல நான் எழுதிடுவேன் என்னுடைய புக்குக்கு. பெரும்பாலான என்னுடைய புத்தகங்களுக்கு பிளர்பும் முன்னுரை எழுதுனது யாருன்னா அண்ணன் யவனிகா ஸ்ரீராம் தான்.
இப்போ பிளர்பே எழுதுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க யவனிகா மாதிரி.
அப்படியா?
நிறைய அப்படிதான் சரியா
ஆமாம். சில நேரம் அது புரியாமல் எழுதி போடுவார் பிளர்பை. ஏன்னா இது எனக்கே புரியலண்ணே, வேறு யாரும் புரிகிற மாதிரி கொஞ்சம் எழுதுனா என்னடா போட்டு படுத்தி வைக்கிறேன்னு சொல்லி உட்கார வச்சு மறுபடியும் எழுதி வாங்கிட்டு தான் விடுவேன். அதனால் வந்து அவர் அவர் மொழி அது மாதிரி, அது அதாவது அந்த சொல் வளம் அப்படி அவர்கிட்ட. நம்மக்கிட்டலாம் அந்த மாதிரி சொல் வளம் சத்தியமாக என்கிட்டலாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொல் வளம் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆழ்ந்த அனுபவமும் பயிற்சியும் படிப்பும் அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி மொழி அவர்கிட்ட இருக்குது. அவனிடம் வரும் நீதிமான்களின் சச்சரவுகளில் தலையிட விரும்புவதில்லை. யாரேனும் ஒரு அபலை வந்தால் பஞ்சாயத்துக்கு சம்மதிப்பான். அழகை ஆராதிக்கும் அவன் அதற்கு ஒரு ஆன்மா இருப்பதை வலியுறுத்தி சொல்வான். காதலில் அவனுக்கு எப்பவும் பெரும் மயக்கம் உண்டு. உடல் உழைப்பை பெரிதும் நம்புவான். இது போன்ற தருணங்களில் முத்தங்களை பெரிதாக கொண்டாடுவான். முத்தங்கள் பற்றி நிறைய சொல்வார். ஆனால் நினைப்பது எதுவும் எளிதாக நடந்தேறவில்லை. அவை மறை பொருளாக ஏப்பிக்க ஏப்பு காட்டு கொண்டிருந்தது. யாரோ அவனுக்கு தெரிந்தவன் சிரமமின்றி இறந்து விடுகையில் அவன் அதை கொண்டாடி மகிழ்கிறான். நல்லா சாவடா தம்பி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்னு மாதிரி சொல்லுவார். நல்லா செத்து போயிட்டேன், அதுக்கே வருத்தப்படுற, எங்கள் அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போனாங்க, அது பெயினாக இருக்கும். அது நல்ல ஒரு நல்ல முறையில் ஒருத்தன் சேர்ந்தப்போ கொண்டாடுவார் அதை. அப்போது அவனுள் அவனுக்குள் இருக்கும் மரணம் அவன் வாழ்வை இழுத்து போவதை பார்க்கிறான். அதை சாதாரணமான விஷயமாகத்தான் அவனுக்கு. மரணத்தை பற்றி எவனையும் எப்பவுமே பேசுனது கிடையாது. அதை வந்து அது பெரிய விஷயமாக என்கிட்ட இது வரைக்கும் அவர் சொன்னது இல்லை. அதை பற்றி நாங்கள் பேசுனதும் கிடையாது. உலகம் ஆகப்பெரும் நோய் தொற்றில் தவித்து கிடந்தபோது நாம் பீடி துண்டுக்கும் எரிபொருளுக்கும் அவஸ்தைப்பட்டதை என்னும் அவன் இப்போதுதான் இப்போதான தனிமையில் ஒளிந்து கொள்ள வழியில்லை என புலம்புகிறான். இதெல்லாம் அவர் கவிதையிலேருந்து தான். நான் இப்போ ஒரே ஒரு பக்கம் தான் படிச்சிருக்கேன், முடிய போகுது. என்னடா ரொம்ப பேப்பர் வச்சுருக்கேன்னா நம்ம மூணு நாலு பேப்பர் தான், எல்லாம் பெரிய ஃபாண்ட்டு தான். ஓகே, உதட்டில் தொங்கிய பீடி துண்டுக்கு இடையில் அவன் சமைத்த பறவை அவனுக்குள் பறக்க தொடங்கிவிட்டது. எனக்கு நிறைய தடவை சின்னால அப்படி போகும்போது என்ன பண்ணுவார்னா, ரொம்ப இருமிக்கிட்டே இருப்பேன். ஆட்டுவால் மாட்டுவால் சூப் வச்சு தரேன்டா தம்பி, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுநாள் எப்போயுமே சீக்கிரம் எந்திரிக்க மாட்டார், ஒம்பது மணிக்கு தான் எந்திரிப்பார். எனக்கு இருமல்னோடனே அண்ணன் எந்திரிச்சு போய் காலைல அஞ்சு மணிக்கெலாம் போய் ஆட்டுவாலை வாங்கி வந்து வெட்டி எனக்கு சூப்பு வச்சு கொடுத்து மறு வேலை பார்ப்பார். அந்த மாதிரி உடல் ரீதியாக வந்து நம்ம சிரமப்படும் போது அண்ணன் நல்லா சமைப்பார், நல்லா செய்வார். எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் என்னை நல்லா பார்த்துக்குவார் அங்கே போனால். அந்த அன்புக்கு ஈடு இணை எதுன்னு சொல்ல முடியாது. நீண்ட சாலையில் பயணித்த போது, இது இன்னொரு கவிதையோட ஒரு தொடர்ச்சி, சின்ன கவிதை. நீண்ட சாலையில் பயணித்த போது தேய்ந்து விட்ட டயர்களில் அந்த பயணம் நடுவெளியில் நின்றுவிட்டது. கைவிட்ட பயணத்திலிருந்து இறங்கியவன் சாலைகளின் ஓரங்களில் இருந்த தாவரங்களை வெறுமென பார்த்தான். இந்த காட்சியில் வெறுமையை தவிர ஒன்றும் நடைபெறவில்லை. இது போன்ற அபத்தம் கவிஞனை மட்டுமே குறுக்கிடும். வெற்றுச்சாலையில் நின்று எங்காவது ஒரு மலைக்குன்றாவது தெரிகிறதா என்று பார்க்கிறான். எதுவுமில்லாத வெட்ட வெளியில் கவிஞன் மகிழும்படி ஒரு பறவையோ விலங்கோ கூட தென்படவில்லை. நம்மளாம் கவிதையை நான் தான் நிறைய ஒரு கவிதை தொகுப்பு என்னென்னா, இரவில் வந்து குடிச்சிட்டு தான் எழுதியிருக்கேன் நிறைய. நிச்சயகாலம்னு ஒரு தொகுப்பு வந்து போதையிலே எழுதப்பட்ட ஒரு கவிதை. அதில் இயற்கையே இருக்காது. ஆமாம், அதில் இயற்கையே எதுவுமே பறவை ஒரு இதுவுமே இருக்காது, எல்லாமே ராவாக இருக்கும். பாவங்கடேசன் வந்து அது பயங்கரமாக விமர்சனம் எழுதிவிட்டேன். அது ஒரு வெற்று பிரதின்னு எழுதி பெரிய அஞ்சு பக்கம் கட்டுரை எழுதிவிட்டார். இன்றைக்கி வரைக்கும் அது புக்கில் கூட இருக்காது. அப்போது நம்ம வந்து வீட்டுக்குள்ளேருந்து கவிதை எழுதுறதுங்கிறது எவ்வளோ சிரமமான விஷயம். அன்னை ஊர் அப்படி கிடையாது. சின்னாலப்பட்டி இறங்கி கொஞ்சம் தூரமான மலை இருக்கும், காடு இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனால் அவர் கவிதையை வந்து பிரமாதமாக எழுதிட்டுருக்கார். வெற்றுச்சாலையில் நின்று எங்காவது ஒரு மலைக்குன்றாக தெரிகிறதா என்று பார்க்கிறான். எதுவுமில்லாத வெட்ட வெளியில் கவிஞன் மகிழும் மகிழும்படி ஒரு பறவையோ விலங்கோ கூட தென்படவில்லை. வெறிச்சோடிய வெளியில் கவிஞனும் கவிதையும் உயிர் வாழ்வது கஷ்டம். அப்போது கூட வந்த வாகன ஓட்டி டயர்களில் சூடு தணியட்டும் என்றான். எனக்கு இந்த கவிதை ரொம்ப ஏதோ ஒரு மிஸ்டேக்காக அந்த கவிதையை வந்து ஏதோ ஒரு ஒரு எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கவிதை, எப்படின்னு சொல்ல தெரில எனக்கு. அப்போது கூட வந்த வாகன ஓட்டி டயர்களின் சூடு தணியட்டும் என்றான். அவன் தந்த ஆறுதல் மொழியில் சற்று இளைப்பாறிக் கொண்டான். அவர்களுக்கு முன் இவர்கள் போய் சேர வேண்டிய நகரத்திற்கு சென்று சேர்ந்தவர்கள் பற்றி அவர்கள் நின்றிருந்த பிராந்தியம் எந்த அபிப்பிராயங்களையும் வைத்திருக்கவில்லை. இந்த இடம் எனக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது அந்த கவிதையில் வந்து. இது வந்து ஒரு ஒரு மேட்னஸாக, ஒரு அப்டிராக்டாக, ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையுள்ள ஒரு ஒரு பயிற்சியாக நான் அதை பார்த்தேன் அந்த கவிதையை. சற்று நேரத்திற்கெல்லாம் முன்னும் பின்னும் வாகனங்கள் குவிந்து விட்டன. அடுத்த ஒரு கணத்தில் முழு சாலையும் நிறைந்து வழியத் தொடங்கியது. சிக்கு கொண்டு விட்டதால் அந்த இடகம் அந்த இடம் நரகம் போலாகிவிட்டது.
நிர்மலமான வானத்தின் கீழ் ஒரு துளி இயற்கையின் சாயலின்றி ஒரு கவிஞன் மேலும் மேலும் வாகனப் பெருக்கத்தில் சிக்கி கிடக்கிறான். இது சரியாக எத்தனை ஆயுள் பிடிக்கும் என்று தெரியவில்லை. என்ன நடந்ததோ தெரியவில்லை. வாகன ஓட்டி வீடு போய் சேர்ந்து உறங்கிவிட்டதாக தகவல் சொன்னான். அவன் சென்றபின் எப்படியோ என் வீட்டு படிக்கட்டில் அமர்ந்து உதட்டை சேதப்படுத்தாத காப்பியை பருகினான். இதுவெல்லாம் என்ன, இது குறித்த அபிப்பிராயம் என்ன என்றெல்லாம் சொல்வதற்கு ஏதொன்றும் இல்லாதிருந்தது. வீட்டில் பூனைகள் காணாமல் போயிருந்தன. நன்றி.
அன்பும் நன்றியும் கவிஞர் ஐயப்ப மாதவன் அவர்களுக்கு.